எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு இப்போது நாம் காணவிருப்பது சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்வோர்க்கெல்லாம் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். கணபதியின் தந்தை நாமம் சிவ சிவாய மந்திரம். கந்தனையும் பெற்ற நாமம் சிவ சிவாய மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்வோர்க்கெல்லாம் சிந்தையெல்லாம் கொழுந்திடும். கையிலே ஒலிக்கும் நாமம் சிவ சிவாய மந்திரம். கவலையினை போக்கும் அந்த சிவ சிவாய மந்திரம். அம்மையப்பன் பெயர் ஒலிக்கும் சிவசிவாய மந்திரம். அன்பு உள்ளம் வரவழைக்கும் சிவசிவாய மந்திரம். சிவசிவாய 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 மந்திரம். சிவனின் நாமம் சொல்வோர்க்கெல்லாம் சிந்தையெல்லாம் கொழுந்திடும். அம்மையப்பன் பெயர் ஒலிக்கும் சிவசிவாய மந்திரம். அன்பு உள்ளம் வரவழைக்கும் அந்த சிவசிவாய மந்திரம். சொர்ணலிங்கம் ஆனவன் பேர் சொல்லும் சிவமும் மந்திரம். ஜோதிலிங்கம் ஆனவன் பேர் சொல்லும் நாமம் சிவாய மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவசிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்வோர்க்கெல்லாம் சிந்தையெல்லாம் கொழுந்திடும். அர்த்தநாரீஸ்வரனை சொல்லும் நாமம் மந்திரம். அனைவருக்கும் அருள் கிடைக்க சொல்லும் நாமம் மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவசிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்வோர்க்கெல்லாம் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். பட்டினத்தார் சொல்லியதும் சிவசிவாய மந்திரம். பக்தர்களை காக்கும் அந்த சிவசிவாய மந்திரம். சிவசிவாய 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 மந்திரம். சிவனை காக்கும் நாமம் கொள்வோர்க்கெல்லாம் ஆந்தையெல்லாம் கொழுந்திடும். சிவசிவாய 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 மந்திரம். சிவனின் நாமம் எல்லாம் சிந்தையெல்லாம் கொழுந்திடும். பட்டினத்தார் சொல்லியதும் சிவசிவாய மந்திரம். பக்தர்களை காக்கும் அந்த சிவசிவாய மந்திரம். சொக்கலிங்கம் ஆனவன் பேர் சொல்லியதும் சிவசிவாய மந்திரம். சுகமனைத்தும் கொடுப்பதற்கே சொல்லுங்களேன் சிவசிவாய மந்திரம். சிவசிவாய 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 மந்திரம். சிவனின் நாமம் சொல்வோர்க்கெல்லாம் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். நன்றி. எனது இந்த பாடல் அவனின் அருளாலே 4 நிமிடமே பாடியிருக்கிறேன். இதில் உங்களுடைய வரவேற்பை பொறுத்து மறுபடியும் தொடர வாய்ப்பளித்தால் தொடருவேன். ஓம் நம சிவாய. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுத்தால் மறுபடியும் சிவனின் நாமம் என் மனதிலிருந்து பாடலாக வெளிவரும். நன்றி, வணக்கம்.